மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்ந்து தமிழரின் வரலாறு வாழ்வியல் அறம் மாண்பு மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக விழுந்து வரும் அன்னை தமிழ் மொழியின் உண்மைகள் அதன் பண்பாடு இலக்கியம் சிற்பக்கலை ஓவியக்கலை கட்டிடக்கலை மற்றும் கல்வெட்டுகளில் காணப்படுகிறது அளர் இம்லகிற்கு இன்றியமையாத பொதுமறையை இயற்றித் தந்த தமிழ்தாயின் தலைமகன் வையுள் வாழ்வாங்கு வாழ்ந்த தெய்வ புலவர் குறைந்த வருடம் தமிழக அரசால் கிமு முப்பத்தி ஒன்று என்று வழங்கப்படுகின்றது சென்னையில் மயிலா போரில் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் காவிரி பாக்கத்தை ஒட்டி வாழ்ந்து வந்த மார்க் செயல் என்பவரது மகள் வாசுகியை